வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காதலனுடனான உறவை மூடி மறைக்க பொய் கூறிய பெண்ணொருவருக்கு சிறை தண்டனை. இரண்டு வாரங்களில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் அறிவிப்பு. சட்டமா அதிபரின் நியமனத்திற்கும் தமக்கும் தொடர்பில்லை என கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை அறிவிப்பு. விவாதத்தில் பங்கு கொள்வதற்கு பயந்து சஜித் பிரேமதாச பின் வாங்குவதாக குற்றச்சாட்டு. தேசிய அடையாள அட்டைகளை புதுப்பிப்பது தொடர்பில் விசேட அறிவிப்பு. நடிகை Kangana ரணவத்தின் கன்னத்தில் அறைந்த பெண் தொடர்பில் விசாரணை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இருவருக்கும் இடையே இடம்பெறவிருந்த விவாதத்தில் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டிருக்கவில்லை. பொருளாதார விவாதம், தலைமைத்துவ விவாதம் என்பன விவாதம் தொடர்பிலான சஜித் பிரேமதாசவின் கட்டாய நிபந்தனை என்பதனால் நேற்று இடம்பெற தீர்மானிக்கப்பட்டிருந்த விவாதத்தில் சஜித் கலந்து கொள்ளவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார சுயாதீன தொலைக்காட்சி சேவைக்கு கடிதம் ஒன்றின் மூலம் அறிவித்திருந்தார். தென்னிலங்கை அரசியலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இடையிலான விவாதம் தொடர்ச்சியாக பேசுபொருளாக அமைந்திருந்தது. இரண்டு தரப்பினரும் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி நாட்களை வழங்கி அரசியல் மேடைகளில் பேச்சுக்களை நிகழ்த்தி வந்தனர். இந்நிலையில் தனது கட்சி சார்பில் விவாதம் தொடர்பில் சில நிபந்தனைகளை முன்வைத்திருந்தோம். எனினும் தேசிய மக்கள் சக்தி எந்தவிதமான கலந்துரையாடலிலும் ஈடுபடாது சுயாதீன தொலைக்காட்சியின் அறிவித்தலின்படி விவாதத்திற்கு தயார் என தெரிவித்ததாக நளின் பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாடகம் ஒன்றை அரங்கேற்றி வருகின்றது. இந்த நாடகத்திற்கு பின்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கின்றாரா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டு விவாதங்களும் ஒரே நாளில் நடத்தப்பட வேண்டும் எனவும் அதற்கு இன்னமும் வாய்ப்புகள் உண்டு எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆறாம் திகதியின் பின்னர் எந்தவித விவாதத்திற்கும் தயாராக இல்லை என தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவைகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் அந்த இணைப்பை பெறுவதற்கு இலங்கையர்கள் நானூறு முதல் அறுநூறு டாலர்கள் வரை செலுத்த வேண்டும் என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மதுசங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் மாதாந்த கட்டணமாக தொன்னூற்றி ஒன்பது அமெரிக்க டாலர்கள் கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செயற்கைக்கோள் தொழில்நுட்பமானது உலகில் எங்கும் இணைய அணுகலை அனுமதிப்பதோடு இலங்கையில் தற்போதுள்ள ஃபைபர் தொழில்நுட்பத்தை விட பல மடங்கு வேகத்தை வழங்குகின்றது. இதேவேளை இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பூர்வாங்க அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த இணைய சேவை வசதிக்கான அனுமதியை வழங்குவதற்கு முன்னர் பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அதன் பின்னரே தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழுவினால் இணைய சேவையை இலங்கையில் நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் ராஜாங்க அமைச்சர் அறிவித்துள்ளார். இதுவரை கோபுரங்கள் ஊடாக வழங்கப்பட்ட குறைந்த அளவிலான இணைய வசதிகளுக்கு பதிலாக இந்த செய்மதி தொழில்நுட்ப இணைய வசதி மூலம் எங்கிருந்தும் இணைய வசதியை பெற்றுக்கொள்ள முடியும். இதனூடாக தொழில்நுட்பத்துறையில் மாற்றம் ஏற்பட்டு வருவதுடன் மாணவர்கள், ஆய்வாளர்கள், கடற்தொழிலாளர்கள் ஆகியோருக்கு இந்த இணையதள வசதி பெரும் வசதியாக அமையும் எனவும் அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகளில் தற்போதுள்ள அந்நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமையினால் கடவுச்சீட்டு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இதற்கமைய தேசிய அடையாள அட்டைகளில் தெளிவற்ற புகைப்படங்கள், எண்கள் மற்றும் எழுத்துக்களை வைத்திருக்கும் நபர்கள் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்னர் தேசிய அடையாள அட்டையை தயார் செய்ய வேண்டும். கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது தெளிவான அடையாளத்துடன் கூடிய தேசிய அடையாள அட்டையை முன்வைக்குமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதற்கு விண்ணப்பதாரரின் விண்ணப்ப படிவம், ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வண்ண புகைப்படம், தேசிய அடையாள அட்டை, பிறப்பு சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். பல விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பித்த தேசிய அடையாள அட்டைக்கமைய விண்ணப்பதாரரை உண்மையான விண்ணப்பதாரராக அங்கீகரிக்க முடியாமையினால் கடவுச்சீட்டை வெளியிட முடியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள முறைப்படி கடவுச்சீட்டுகள் பத்து வருடங்களுக்கு செல்லுபடியாகும். எதிர்காலத்தில் குடியேற்ற முறையின் நவீனமயமாக்கல் காரணமாக காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளை புதுப்பிக்கும் போது விண்ணப்ப படிவத்தை மாத்திரம் பெற்று அனுமதிகள் வழங்கப்படும். தற்போதுள்ள கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களின் தேசிய அடையாள அட்டைகள், புகைப்படங்கள், பிறப்புச் சான்றிதழ்கள் போன்றன குடிவரவு அமைப்பில் ஸ்கேன் செய்து புதுப்பிக்கப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டியவில் போலி முறைப்பாடொன்றை முன்வைத்த யுவதி ஒருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தான் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக பொய்யான முறைப்பாடு செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முறைப்பாட்டாளருக்கு ஒரு மாத கட்டாய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி கற்கும் பன்னல பிரதேசத்தில் வசிக்கும் யுவதி ஒருவரே இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். குறித்த யுவதியின் பொய்யான வாக்குமூலத்திற்கமைய சந்தேகத்தின் பேரில் நபரொருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இருவரும் நீண்ட நாட்களாக காதல் தொடர்பில் இருந்தமை கண்டறியப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் திருத்தம் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தனர். எனினும் காதலனுடன் தனிமையில் இருந்தமை வீட்டிற்கு தெரிய வந்ததை அடுத்து அதிலிருந்து தப்பிக்க போலி முறைப்பாடு மற்றும் தகவல்களை ஜுவதி வழங்கியமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. இதற்கமைய போலி முறைப்பாடு செய்த ஜுவதிக்கு ஒரு மாத கட்டாய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாடசாலைகளில் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கணிதம் போன்ற துறைகளில் பத்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான நியமன கடிதங்கள் அடுத்த இரண்டு வாரங்களில் வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தா அறிவித்துள்ளார். இதன்படி தேசிய பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை நிரப்பப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை எட்டாயிரம் எனவும் மாகாண மட்டத்தில் ஆறாயிரம் ஆசிரியர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளார். சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பதில் கத்தோலிக்க திருச்சபைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை அறிவித்துள்ளது. தற்போதைய சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக ஜூன் முதல் வாரத்தில் ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பிலேயே இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் ஜனாதிபதியை சந்தித்ததாக அடிப்படையற்ற செய்திகளும் வெளியாகியுள்ளதாக ஆயர்கள் பேரவை அறிவித்துள்ளது. முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக விசாரணைகளை ஆராய ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, சாகல ரத்நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் ஆகிய மூவரடங்கிய குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. எனினும் இந்த குழுவில் சட்டமா அதிபர் ஒரு அடிப்படை பங்கை ஆற்றி வருகின்றார் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இக்குழு எதிர்கால செயற்பாடுகள் குறித்து ஆயர்கள் பேரவையுடன் தொடர்ந்தும் உரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றது. எனவே அந்த இடத்திற்கு புதியவர் ஒருவர் நியமிக்கப்பட்டு செயற்பாடுகள் தாமதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சட்டமா அதிபரின் பணிக்காலத்தை நீடித்ததாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இதனிடையே ஆயர்கள் பேரவையின் தலைவருக்கும் சட்டமா அதிபரின் குழுவிற்கும் இடையில் கலந்துரையாடல்கள் இடம்பெறவில்லை என ஆயர்கள் பேரவை அறிவித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி சட்டமா அதிபராக நியமிக்கப்பட்ட ராஜரத்னம் கடந்த முப்பத்தி ஆறு மாதங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் ஆயர்கள் பேரவை குற்றம் சுமத்தியுள்ளது. இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளை முன்னிலைப்படுத்தி அவரின் பதவி நீடிக்கப்படுவதாக கூறுவதை தாம் கண்டிப்பதாகவும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை அறிவித்துள்ளது. சண்டிகர் விமான நிலைய பெண் போலீஸ் அதிகாரி Kangana Ranaut தை அறைந்த காணொலிகள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளன. இமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் பாஜக வேட்பாளர் Kangana Ranaut ஐந்து லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட விக்ரமாதித்யா சிங் நான்கு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று தோல்வியடைந்துள்ளார். இந்நிலையில் சண்டிகர் விமான நிலைய பெண் அதிகாரி நடிகை Kangana Ranaut தை கன்னத்தில் அறைந்துள்ளார். வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகள் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் என ஏற்கனவே Kangana Ranaut விமர்சித்திருந்தார். இதற்காக Kangana Ranaut தின் கன்னத்தில் குறித்த பெண் அதிகாரி குல்விந்தர் கவுர் என்பவர் அறைந்தமை முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.